Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் லெவன் ஆஸ்திரேலியா அணியை கதறவிட்ட இந்திய அணி பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்காக இந்திய அணி ஆஸ்திரேலியா வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஃபஸ்ட்டு போட்டி வந்து முடிஞ்சது. ரெண்டாவது போட்டி வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் வார்ம் அப் மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா பிரைம் மினிஸ்டர் லெவன் அணியோட வந்து விளையாடினாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் நாள் வந்து ஆட்டம் வந்து மழையால் தடைபட்டுருச்சு. ரெண்டாவது நாள் ஆட்டம் வந்து முழுசாக வந்து டெஸ்ட் போட்டியாக நடக்காமல் நாற்பத்தாறு ஓவர் மேட்சாக வந்து விளையாண்டாங்க. இதில் முதல்ல பேட்டிங் செஞ்ச ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் அணி இரநூத்தி நாற்பது ரன்களுக்கு பத்து விக்கெட்டுகளை வந்து இழந்திருந்தாங்க. நாற்பத்தி மூணு ஓவர்கள் வந்து பிடிச்சிருந்தாங்க. இந்தியன் பவுலிங்கில் ஹர்ஷித் ராணா நான்கு விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றியிருந்தார். ஆகாஷ் தீப் வந்து ரெண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். சிராஜ் ஒரு விக்கெட்டு, பிரசித் கிருஷ்ணா ஒரு விக்கெட், மோ வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு விக்கெட்டும், ரவீந்திர ஜடேஜா ஒரு விக்கெட்டும் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸில் பேட்டிங்கை தொடங்கின இந்திய அணி சூப்பராக வந்து விளையாண்டாங்க. ஜெய்ஸ்வால் ஐம்பத்தி ஒம்பது பாலுக்கு நாற்பத்தஞ்சு ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கே எல் ராகுல் நாற்பத்தி நாலு பாலுக்கு இருபத்தேழு ரன் எடுக்கிறப்போ ரிட்டையர்ட் ஹெட் ஆனார். அடுத்தது அறுபத்தி ரெண்டு பாலுக்கு ஐம்பது ரன் எடுத்து சுப்மன் கில் ஒரு நல்ல ஃபார்ம் வந்து வந்திருக்காரு. ஸோ இன்ஜுரியிலேருந்து மீண்டு வந்து அவரோட ஃபார்மை வந்து நிரூபிச்சிருக்காரு. கண்டிப்பாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக இவருக்கு பிளேஸ் இருக்குது. அடுத்தது வந்து ரோஹித் சர்மா பதினோரு பாலுக்கு மூணு ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. அடுத்தது நிதிஷ் ரெட்டி சூப்பராக விளையாண்டு முப்பத்தி ரெண்டு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். அதே மாதிரி வாஷிங்டன் சுந்தரும் முப்பத்தாறு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருந்தாங்க. அடுத்தது ரவீந்திர ஜடேஜா முப்பத்தோரு பாலுக்கு இருபத்தேழு ரன் அடிச்சிருந்தாரு. சர்ஃப்ராஸ் கான் மட்டும் நாலு பாலுக்கு ஒரு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. படிக்கல் ஏழு பாலுக்கு நாலு ரன் எடுத்திருக்கப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கு நாற்பத்தாறு ஓவர் முடிஞ்சுது. இதில் வந்து அஞ்சு விக்கெட்டுகள் மட்டும்தான் போயிருந்துச்சு. இதனால இந்திய அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியன் பவுலிங்கில் சார்லி ஆண்டர்சன் மட்டும் ரெண்டு விக்கெட் எடுத்தார். மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு விக்கெட்டு எடுத்திருந்தாங்க. பெருசாக வந்து அவங்களால இந்தியன் பேட்டர்ஸை வந்து சமாளிக்க முடியல. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.